Hello friends, welcome to Kalpana's Kaimanam. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். usili வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த usili வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நம்ம usili வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம் அப்படின்றதால குக்கர்லேயே வந்து அரிசியும் பருப்பையும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு 3 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதை நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பச்சை அரிசி தான். அரிசியை வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துடலாம். இதை சும்மா லேசாக சூடானாலே போதும். அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. சும்மா லேசாக அப்படி தொட்டால் சூடாக இருக்குது அப்படின்னு தெரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ எந்த டம்ளரில் வந்து நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எப்போவுமே உசிலிக்கு வந்து அரிசியை தனியாக பருப்பை தனியாக தான் வறுக்கணும். நமக்கு வந்து வேலை சீக்கிரம் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒன்றா போட்டு பண்ணக்கூடாது. தனித்தனியாக வறுத்தாதான் நல்லா வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். பாசிப்பருப்பு வந்து நல்லாவே செவக்க வறுக்கணும். பருப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுக்கணும். நீங்கள் வறுக்கும் போதே அந்த பாசிப்பருப்போட வாசனை வந்து நல்லா வரும். இப்போ இந்த வறுத்து இருக்கிற பருப்பையும் நம்ம அரிசி வறுத்து வச்சிருக்கோம்ல, அதில் போட்டு களைஞ்சி வச்சிடலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நார்மல் சமையல் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு வந்து ஒரு ஸ்பூன். கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. கூடவே வந்து 4 காஞ்ச மிளகாயை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன்.
துருவின தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு உசிலிக்கு தேங்காய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உசிலி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற பச்சை மிளகா காஞ்ச மிளகா காரம் தான். நல்லா இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்சுருக்கோம்ல அரிசி பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து கேஸை நல்லா பெருசாக வச்சுட்டு இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாம் போயிடும். அப்போ நம்ம கரெக்டாக நம்ம விடுற தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் புலாவ் பண்ணாலும் பிரியாணி பண்ணாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரிசியை ஒரு தடவை வறுத்துருங்க. அரிசி பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு, கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 9 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி அப்படின்னு சேர்க்குறேன். உங்களோட அரிசியோட இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பருப்புக்கெல்லாம் தண்ணி சேர்க்கல, வெறும் அரிசிக்கு மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பழைய அரிசி அப்படின்றதால தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய தண்ணி விட்டுறேன். அப்புறம் எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படியே மூடி வைக்கக்கூடாது, நல்லா கொதி வரணும். கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து நம்ம இதை மூடி வைக்கணும். நல்லா இந்த மாதிரி தண்ணி வந்து கொதி வர ஆரம்பிக்குது இல்லையா? இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சிடலாம். இந்த உசிலிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சூப்பராக ஒரு வெங்காய வத்தக்குழம்பு ஒன்று பண்ணிடலாம். பாண்லி வந்து நல்லா சூடான உடனே ஒரு 4 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு வந்து வெங்காய வத்த குழம்பு நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தயிர் பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெறுமையாக சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா வெடிக்குது. இப்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, கால் ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ பருப்பு வந்து கொஞ்சம் செவக்கட்டும். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை நல்லா கையில் வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு செவந்த உடனே அந்த வெங்காயத்தை சேர்த்துடுறேன். பொதுவாக வெத்த குழம்பு அப்படின்னா நம்ம சின்ன வெங்காயத்தில் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு நீங்கள் வெத்த குழம்பு பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்திருக்குல்ல, இப்போ வெங்காயம் சேர்த்துடுறேன். இது வந்து எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இதுக்கு வந்து தக்காளி எல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம், வெறும் வெங்காயம் மட்டும்தான். இப்போது மொத்த குழம்புக்கும் தேவையான உப்பை வந்து நான் இப்போவே சேர்த்துடுறேன். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி இருக்கு. இப்போ பெருங்காய தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம், அப்புறம் வெத்தக்குழம்பு பொடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பெருங்காயமாக யூஸ் பண்ணுறத விட பெருங்காய தண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா சமையல் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை வந்து இதில் விட்டுடலாம்.
இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மிளகாப்பொடி பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வரும். அப்புறம் பார்க்கலாம் இதை. வத்த குழம்பு பார்த்தீங்கன்னா விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். போகிறோம். இதுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம். இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நம்ம பிளேட் பண்ணிடலாம். இப்போ உசிலியும் வெத்த குழம்பையும் வந்து நல்லா பிளேட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட kalpana's kaimanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.